Welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு வண்டி லோ பிரைஸ்ல வந்து பாருங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட் தான். அந்த வண்டி லாஸ்ட் டைம் போட்டது வீடியோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு. கஸ்டமருக்கு லோன் கிடைக்காதால வண்டி நம்மளுக்கு திரும்பவும் வீடியோ போடுற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி டீட்டெயில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மகிட்ட வந்தால் இப்போ லாஸ்ட்டாக கொடுக்க கொடுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க டீசல் ஆஃபர் அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்டே வரோம். டீசல் ஆஃபர் மட்டும் இல்லைங்க, இப்போ அரிசி ஆஃபர்லேருந்து புடவை ஆஃபர் வரைக்கும் வரப்போகுது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டவங்க, புதுசாக பார்க்குறவங்களும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். இந்த வண்டி டீட்டெயில் சொல்கிற பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது Indica Vista Quadrajet engine, ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜினுங்க. இன்ஜின் நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் இன்ஜினில் ஸ்மோக் ஆயில் எதுவுமே கிடையாது. எல்லாமே ரன்னிங் வீடியோ காமிக்கிற பாருங்க. இன்ஜின் ரன்னிங் வீடியோ காமிக்கிற பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டுங்க. எஃப்சி இப்போ தான் போன மாதம் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்ட். ரெண்டாயிரத்தி ஒம்பது Quadrajet Vista top end model. நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி வந்துடும், பேக் வைஃபர் வந்துடும். வண்டி நல்லா நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி பக்காவான கண்டிஷனில் லோ பிரைஸ்ல தரப்போற பாருங்க. பெஸ்ட்டான பிரைஸ்ல இந்த வண்டி பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. இந்த வண்டி ரேட் சொல்றதுக்கு முன்னாடி வண்டியோட வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இன்ஜின் வந்து ரன்னிங்ல இருக்குது. ஸ்மோக்கோ ஆயிலோ எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்டு இன்ஜின் பக்காவான கண்டிஷன்ல இருக்கு. இந்த பெல்ட் சவுண்டு தான் வருதுங்க, இன்ஜின்ல இருந்து வர சவுண்டு கிடையாது. வண்டி இன்ஜின் பக்காவான கண்டிஷன்ல இருக்குது. நீங்க ஏன்னா மெக்கானிக் எடுத்து வந்து செக் பண்ணிட்டே வாங்கிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட வண்டி கொடுக்கலாம். இன்ஜின் மட்டும். நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க, சென்ட்ரல் லாக் வந்துடும். இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குங்க. கம்பெனி செட்டு ஒர்க்கிங்ல இருக்கு. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் டயர் இருக்குங்க. டயர் மாற்ற வேண்டிய வேலை இல்லை, ஒரு எழுபது பர்சன்ட் டயர் கண்டிஷன் இருக்கும்.
அடுத்து பாருங்க, Nissan Micra ஸ்விஃப்ட்டுக்கே டப்பு குத்த வண்டிங்க இதுங்க. லிட்டருக்கு இருபத்தி ஏழு மைலேஜ் வருங்க. டீசல் வண்டியில் இருபத்தி ஏழு மைலேஜ் கொடுக்குற வண்டி இது. நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா ஃபுல் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள். இருபத்தேழு வரலாம், காசே வேணாம். மைலேஜ் வந்து அவ்வளோ பிரமாதமான வர வண்டி. Nissan Micra diesel full option வண்டி. A C, power steering, back wiper, central lock வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். எல்லா ஆப்ஷனும் வந்து பட்டன் ஷாட்டுங்க. இந்த வண்டி லாஸ்ட் டைம் அட்வான்ஸ் போட்டு கஸ்டமருக்கு லோன் கிடைக்க முடியாதால அந்த வண்டி எடுக்க முடியாத போயிடுச்சு. கஸ்டமர் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, அவருக்கு லோன் வரல. ஏன்னா அவர் கையில் வச்சிருந்த காசு முப்பதாயிரம் தான் வச்சிருந்தாரு. சிபில் இருந்ததால லோன் கிடைக்கல. வாங்க, இந்த வண்டி டீசல்லையே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி தரேன் பாருங்க. லாஸ்ட் டைம் ஒன் நைன்ட்டி போட்டிருந்தேன் அந்த வண்டியை. ஒன் நைன்ட்டிக்கு இந்த வண்டி கிடைக்குமா பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று Nissan Micra, ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்னைக்கு ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மார்க்கெட்டில் விற்குது. ஒன் நைன்ட்டி கேட்குறாங்க. ஒன் நைன்ட்டி கூட குறைச்சி இன்னும் பெஸ்ட்டாக ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு இந்த வண்டி பண்ணி தரேங்க. ஏன்னா அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு இந்த வண்டி கிடைக்கவே கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. அந்த வண்டியோட ரேட் சொல்ல, அந்த வண்டியோட ரேட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. இந்த டாடா விஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பரில் கரண்ட்டுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபர் இன்னைக்கு எவ்வளோ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பண்ணி தரேங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது டீசல் வண்டி, எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் தேடி பார்த்தாலும் கிடைக்காது, சொல்லுவாங்க தவிர போட மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக எடுத்து தரோம். நேராக வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கூட இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன் பாருங்க. பாருங்க, Nissan Micra engine ரன்னிங்ல இருக்கு. ஸ்டிக்கு ஆயிலோ ஸ்மோக்கோ எதுவும் கிடையாதுங்க. இன்ஜின் பக்கவான கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி லிட்டருக்கு இருபத்தேழு தாராளமாக தராங்க. இந்த வண்டி மைலேஜ் அடிச்சிக்கவே முடியாது இந்த வண்டி. அதான் சொன்னாங்க, ஸ்விஃப்ட்டுக்கே டப்பு கொடுத்த வண்டி மைலேஜ் தான். நாலு டோர் பவர் விண்டோ வந்துடுங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வந்துடும். ஏர் பேக், ஏசி பக்கவான கண்டிஷனில் இருக்குங்க. ஏசி சில்னஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Touch screen Android set, nine inches. Seat கவர்லாம் பக்கவான கம்பெனி கவர்லேயே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்குங்க.
வண்டி இன்ஜின் நாய்ஸ் பாருங்க, பெட்ரோல் வண்டி மாதிரி இன்ஜின் ஆடுது பாருங்க. வாங்க, இந்த ரெண்டு வண்டிக்கும் பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நேராக வந்தீங்கன்னா இன்னும் கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ குறைச்சி எடுத்து தர முடியுமோ எடுத்து தருவாங்க. இந்த இடம் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட் இருந்தால் கிளியர் பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அதுதான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கும். வாங்க, இந்த ரெண்டு வண்டிக்கும் பெஸ்ட் ப்ளேஸில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது குவாட்ராஜெட் மாடல் விஸ்டா, இது ரெண்டாயிரத்தி பதினொன்று Nissan Micra. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், இது ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். வாங்க, சின்ன வித்தியாசத்தில் ரெண்டு வண்டியும் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.